ரஜித்துக்கு இந்த பழத்தை கொடுத்து பார்க்கலாம், அவனோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். என்னம்மா, என்னதும்மா இது? ஆ, திராட்சை இல்லை இது. என்னது இது? சரி பையன்வா? சரி, கடிச்சு பாரு, நல்லா இருக்கா பாரு. ரியாக்ஷன் பார்க்கலாம். கடிச்சு நல்லா சாப்பிடு, சூப்பராக இருக்கும். கடிச்சு சாப்பிடு. எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? அசையாதுன்னு இல்லை, நல்லா இருக்கா? நல்லா இருக்காம்மா? எப்படி இருக்குமா? என்ன பழம் இது பேர்? பழம். இங்கே பாரு, கடிச்சு சாப்பிடு, நல்லா கடிச்சு சாப்பிடு. ம், அம்மா பாரு. ஆ, கலாக்கா அது பேர். கலாக்கா, கலாக்கா, கலா.